ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் கொஞ்ச நாளாகவே ஒன் மந்த்தாகவே வீடியோ போடல, லாங் வீடியோ, ஷார்ட் வீடியோவும் கொஞ்சம் போடல. என்னோடய டாட்டருக்கு ஆஃப் சாரி ஃபங்க்ஷன், அதுக்கான ஒர்க்கெலாம் இருந்ததுனால என்னால் வந்து வீடியோஸ் கண்டினியூஸாக போட முடியல. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ வரும். திங்கள் முத திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வீக்லி டூ வீடியோஸ் போடலான்ட்டு இருக்கேன். இப்போ வந்து ஒரு sunday சமையல் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கோவக்காய் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்த பிறகு அதில் வந்து நிலக்கடலை, காய்ந்த மிளகாய், மிளகு சீரகம் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பவுடரை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா கோவக்காய் பொரியல் ரெடி. அடுத்தது தக்காளி ரசம் வச்சு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். அடுத்தது வந்து சொரைக்காய் கிரேவிக்கு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்து அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க பேஸ்ட் மாதிரி. அடுத்து சொரைக்காயை நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. சில்லி பவுட்ரும் மஞ்சத்தூளை சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதில் வந்து அரைச்ச பேஸ்ட் எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா சொரைக்காய் கிரேவி ரெடி. நெக்ஸ்ட்டு வந்து சாம்பார், கொத்தவரங்காய் சாம்பார் நான் வந்து குக்கர்லேயே வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக பைத்தம் பருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்த பிறகு அதில் வந்து சாம்பார் தூள் ரெண்டு டீஸ்பூன் ஆட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொஞ்சமாக வாட்டரை விட்டு கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா அதில் கொஞ்சம் புளி வந்து தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சாம்பார் ரெடி. கடைசியில் கடுகு, கருவேப்பிலை தாளித்து கொட்டிங்கன்னா சாம்பார் ரெடி. இது ஒரு sunday சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.